ஹலோ அனைவருக்கும் வணக்கம். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தின் வரலாறு மற்றும் ரகசியம் இதுதான். முருகபெருமானின் 6 படை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். முருகபெருமான் தெய்வானை திருமணம் செய்து கொண்ட தலம் இது. 6 படை வீட்டு முருகப்பெருமான் கோயிலில் இக்கோயில் அளவில் பெரியதாகும். லிங்க வடிவில் இருக்கும் இம்மலை பற்றி சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமான் ஆகியோர் இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியுள்ளனர் என்று அறியப்படுகிறது. சங்ககால புலவரான நக்கீரர் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தனது குறை நீக்கிக்கொண்ட திருத்தலம் இது. இத்திருத்தலத்துக்கு இலக்கியங்களில் தன்பரங்குன்று, திருப்பரங்கிரி, கந்தமலை என பல்வேறு பெயர்கள் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மதுரை மாநகர். இம்மதுரை நகரிலிருந்து தென்மேற்குல தேசிய நெடுஞ்சாலை வழியே 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் என்னும் திவ்ய தலமாகும். முக்கியமாக திருப்பரங்குன்றம் லிங்க வடிவமாக காட்சியளிக்கும் அரிச்செறிந்த மலை. இந்த திருப்பரங்குன்றத்துல தங்கி சிவசக்தியை நோக்கி ஆறுமுக பெருமான் தவம் இருந்தார். இக்குன்றானது சிவலிங்க வடிவிலேயே காணப்படுவதால சிவபெருமானை குன்றின் உருவில காட்சியளிப்பதாக எல்லோராலும் வணங்கப்பட்டு வருகிறது. இம்மலையின் உயரம் சுமார் 190 மீட்டர் ஆகும். இம்மலையை நித்தம் வலம் வந்து வழிபட்டா தொழுவாரின் வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்று திருஞான சம்பந்தர் தான் இயற்றிய தேவாரத்தில் பாடியுள்ளார். சரி, தவம் செய்த முருகப்பெருமான் குருபக்தியின்றி ஞானம் பெற முடியாது. கைலாயத்துல பார்வதி தேவிக்கு சிவபெருமான் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தன் தாயாரின் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திர உபதேசம் செய்த போது முருகப்பெருமானோ அவ்தேசத்தை கேட்டார். புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும். மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறையாகாது, அது பாவம் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. எனவே முருகப்பெருமானே பிரணவ மந்திரத்தினை அதன் உட்பொருளை பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதிலும் சிவபெருமானோ முருகப்பெருமானோ ஒருவரேயானாலும் உலக நியதிக்கு ஒட்டாத சாஸ்திரங்கள் ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்துவிட்டதால இக்குற்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செய்தார். கடைசியில சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து அருளினார்கள். அவர்கள் இங்கு வந்து பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றார்கள். அவர்களுடைய ஆலயம் இன்றும் திருப்பரங்குன்றத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் என்னும் பெயர்ல வழங்கி வருகிறது. எனவே திருப்பரங்குன்றம் செல்லும் பக்தர்கள் முதல்ல சிவன் பார்வதியை தரிசனம் செய்த பிறகு முருகன் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்துல பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருக கடவுளையும் வழிபடுகின்றவர்கள் இஷ்ட சக்திகளை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே திருப்பரங்குன்றத்துல தைப்பூச விழா 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அவதாரத்தின் நோக்கம். முருகப்பெருமான் அவதாரம் செய்த நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதே ஆகும். அவ்வனமே முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலும் சேவலுமாக்கி மயில வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார். தெய்வான திருமணம். தேவர்கள் துயர்களை பெற்றார்கள். அதனால முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றி செலுத்தும் வகையில இந்திரன் தன் மகளாகிய தெய்வயானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினான். அவன் முருகன் தெய்வான திருமணம் திருப்பரங்குன்றத்துல நடந்தது. திருமண விழாவில் பிரம்மா விவாக காரியங்களை நிகழ்த்த சூரிய சந்திர ரத்தின தீபங்கள் தாங்கி நிற்க பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் எய்தி நிற்க இந்திரன் தெய்வானைய தாரை வார்த்து கொடுக்க முருகபெருமான் தெய்வானைய திருமணம் செய்து கொண்டதாக திருப்பரங்குன்ற புராணம் கூறுகிறது. மலையடிவாரத்துல கீழ் திசையில சரவண பொய்கை அமைந்துள்ளது. இத்தீர்த்தம் முருகனின் கைவேலினால் உண்டானது என்றும் இத்தீர்த்தத்தை கண்டாலும் நீராடினாலும் பாவங்கள் நீங்க பெற்று விரும்பிய வரத்தை பெறுவர் என்றும் கூறப்படுகிறது. முக்கியமாக திருப்பரங்குன்றத்து முருகன் கோயிலில் எப்போதுமே சேவல் கொடி வீசி பறந்து கொண்டே இருக்கும். கொடி பட்டொலி வீசி உயரத்தில் பறப்பது கோவில் நோக்கி வருபவர்களை வருக வருக என வரவேற்பது போன்று காணப்படும். மற்ற திருக்கோயிலின் கருவறை போல் அல்லாம இத்திருக்கோயிலில் கருவறை பெரிதாக 5 தெய்வ திருவுருவங்களின் இருப்பிடமா உள்ளது. மூலவர் முருகப்பெருமானுக்கு என தனி கருவறை அமையாம பாறையில இடதுபுறம் முருகப்பெருமான் திருமண கோலத்துல காட்சி தர அடுத்து பக்கத்துல பிற தெய்வ உருவங்கள் உள்ளது. முருகப்பெருமான் அடுத்து கோயில் கொண்டு பாறையின் மையத்துல அன்னை மகிஷாசுர மர்த்தினியின் திருவுருவம் காணப்படுகிறது. அன்னை அடுத்து மற்றொரு புதல்வர் கற்பக விநாயகரின் திருவுருவ காணலாம். கருவறையின் இடதுபுறத்துல கிழக்கு நோக்கியவாறு மலையை குடைந்து சத்தியகிரீஸ்வரர் என்னும் திருப்பெயர் கொண்டவராக சிவபெருமான் லிங்க திருமேனியுடன் விளங்குகிறார். கருவறையின் வலதுபுறத்தே மேற்கு திசையை நோக்கியவாறு மலையை குடைந்து பவளக்கனிவாய் பெருமாளும் செதுக்கப்பட்டுள்ளன. சைவ வைணவ வேறுபாடு இல்லாம கருவறையில முருகப்பெருமானின் அன்னை, அண்ணல், அண்ணன், மால் என திருக்கோலம் எங்கும் காண கிடைக்காத திருக்கோலமாகும். முருகப்பெருமான் திருக்கோலத்துல மணமகனை தெய்வானையுடன் திருத்தோற்றம் கொண்டு விளங்குகிறார். இடது கால மடித்து வலது கால தொங்க விட்டு அமர்ந்திருக்கிறார். அப்பெருமானின் வாகனங்களான யானை, ஆடு ஆகியவற்றின் வடிவங்களும் காவல் தேவதைகளின் வடிவங்களும் பாறையில் உள்ளது. இப்பெருமானின் திருக்கோலங்கான அனைத்து தெய்வங்களும் வந்து சூழ்ந்துள்ளவாறு கருவறை அமைந்துள்ளது. இடதுபுறம் தெய்வான, வலதுபுறம் நாரதர் காணப்படுகின்றனர். மூலவரை குடையின குடைந்து உருவாக்கியுள்ளதால மூலவருக்கு இத்திருக்கோயில்ல திருமுழுக்கு கிடையாது. எண்ணெய் புனு சத்தங்கள் மட்டுமே உண்டு. மணக்கோலத்துல மங்கையுடன் இருப்பவர் அதனால பால், பன்னீர் அபிஷேகம் என எதுவும் மூலவருக்கு நடைபெறுவதில்லை. இங்கு வேலவனின் வேலுக்கு மட்டுமே எல்லாம் என்பது குறிப்பிடத்தக்கது. கருவறையில கந்தபெருமான் காலடியில் காணப்படும் யானை இந்திரனுடைய ஐராவதம் எனவும் இந்திரனின் புதல்வியானதால தேவயானை பிரிய மனமில்லாது முருகனுக்கு தொண்டாற்ற அது வந்தது எனவும் கூறுவர். முருகப்பெருமான் அடுத்து திருவூர் அன்னை மகிஷாசுரமர்த்தினி முருகனுக்கு வலப்புறம் பவளக்கனிவாய் பெருமாள் திருமகள் மதங்க முனிவருடன் இருக்கிறார். அவருடைய கருவறை வெளிப்புற சுவர்களில் ஆதிசேஷன் மீது பாற்கடலில் இருக்கும் பெருமாள், வாராகமூர்த்தி முதலிய உருவங்கள் அமைந்துள்ளது. கருவறையில முருகப்பெருமானை வழிபட்டு இடதுபுறம் உள்ள வாயில் வழியாக கீழே இறங்கினா கீழ்ப்பகுதியில குகைக்கோயில் ஒன்று அமைந்துள்ளது. அங்கே அன்னபூர்ணி உலக உயிர்களை உணவளித்து காக்கும் தெய்வம் தன் சுற்று சார்பாளருடன் தோற்றம் தருகிறார். திருத்தல சிறப்பு. முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்ட தலமாதலால இத்தலத்துல திருமணம் செய்து கொள்ளல் சிறப்பு என்று கருதப்படுகிறது. எனவே மணவிழா நிகழ்த்த உரிய திருத்தலம். நெற்றிக்கண்ணை திறந்தால சிவனின் பார்வைப்பட்டு சரும நோய்க்கு ஆளான நக்கீரர் இத்தலத்து பெருமான வழிபட்டு நோய் நீங்க பெற்றார். இக்கோயில மற்ற கோயில்களைப் போல திருச்சுற்று எனப்படும் பிரகாரம் என்பதே இல்லாத கோயில் இது. மேலே மேலே ஏறி சென்று கொண்டிருக்க வேண்டியதுதான். கருவறை வளம், மூலவர் வளம், உற்சவர் வளம் வருதல் என்பது இக்கோயிலில் இயலாது. ஒரு நேர்கோட்டில் முருகா முருகா எவ்வாறு செல்வது போல செல்லும்படியாக அமையப்பட்டிருக்கிறது. தலத்துல அன்னதானம் செய்தால் செல்வம் பெருகி வாழ்வில வளம் சேரும் என்பது அன்பர்களின் நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமானை நினைத்து இல்லத்துல தூய்மையாக தயிரன்னம் செய்து இங்கே கொண்டு வந்து ஏழை மக்களுக்கு வழங்குவதை பலரும் வழக்கமாக கொண்டுள்ளனர். தைப்பூசம், கார்த்திகை திருநாள், தெய்வ யானையை மணந்து கொண்ட பங்குனி உத்தர நாள் மிகவும் சிறப்புடைய விழா நாட்கள். இத்தலத்து முருகப்பெருமான் சித்திரை மாதத்துல மதுரையில் நடைபெறும் அன்னை மீனாட்சி திருக்கல்யாண விழாக்கோலங்கான மதுரை சென்று திரும்புகிறார். திருப்பரங்குன்றத்தில் உள்ள மற்றொரு குண்டான கூடுதட்டி பாம்பு என்னும் குன்றின் மீது ஆண்டில் ஒரு முறை உற்சவமூர்த்தி சென்று விழாக்கோலம் காணுதல் உண்டு. எனவே முருகப்பெருமான் தெய்வயான திருமணம் நடைபெற்ற தலமாதலால் திருமணம் செய்வோர், மணவிழா செய்வோர் மட்டுமன்றி எல்லோரும் வாழ்வில் ஒரு முறையேனோ தரிசிக்க வேண்டிய முக்கிய தலம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலாகும். இதெல்லாம் தாண்டி தமிழ் கடவுள் முருகனின் பிறப்பு கதை மற்றும் கார்த்திகேயன் அசைவ உணவு சாப்பிடக்கூடியவரா புராணம் என்ன சொல்கிறது? ஆம், யாமிருக்க பயமே என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. எளியோர காக்கும் இறைவனாக முருகன் அறியப்படுகிறார். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டுள்ளார் முருகன். அத்தகைய முருகப்பெருமான் பிறப்பை பற்றிய புராண கதைகள் என்ன சொல்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். யாமிருக்க பயமே என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. எளியோரை காக்கும் இறைவனாக முருகன் அறியப்படுகிறார். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டுள்ளார் முருகப்பெருமான். அத்தகைய முருகப்பெருமான் பிறப்பை பற்றி புராண கதைகள் என்ன சொல்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். முருகன் பெயர் காரணமும் வழிபாடும். முருகப்பெருமான் தமிழர்களின் ஒப்பற்ற தெய்வம் ஆவார். தொல்காப்பியரின் கூற்றுப்படி தொன்மையான தமிழர்களின் ஐந்திணை வழிபாடுகளில் முருகன் சேயானாக வருகிறார். சேயோன் குறிஞ்சி நில தலைவர் ஆவார். ஐந்திணைகள்ல முல்லை நிலத்திற்குரிய தெய்வமாக மாயோனோ அதாவது திருமாலோ, மருத நிலத்தின் தெய்வமாக இந்திரனோ அதாவது பாலை நிலத்தின் தெய்வமாக கொற்றவையும், நெய்தல் நிலத்தின் தெய்வமாக வருணபகவானும் இருக்கிறார்கள். இருந்தாலும் முருகனை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களாக இருப்பதால இக்காலத்துல அவரை தமிழ்கடவுள் என்று அடையாளப்படுகிறார். முருகன் என்றால் தமிழில் அழகு என்று பொருள். அதன் அடிப்படையில முருகனானவர் அழகன் ஆகிறார். தமிழின் மெல்லினோ இடையினோ மற்றும் வல்லினத்தை ஒரு சேர இணைத்த பெயராக அமைந்தது முருக வழிபாடு. முருகனை வழிபடும் வழக்கம் பழங்காலம் தொட்டே இருக்கிறது. அவரை வழிபடும் மதத்திற்கு கௌமாரம் என்றும் இருந்தது. தமிழர்களுக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பானது நெடுங்கால பிணைப்பாகும். தமிழர்கள் எங்கு செல்கிறார்களோ அங்கெல்லாம் முருகனை மறவாம கொண்டு சேர்ப்பார். அவ்வாறு இன்று தமிழகம், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்பட பல நாடுகளில் முருக வழிபாட்டை தொடர்கின்றனர். அசைவ முருகன். முக்கியமாக இந்த முருகன் கோயில் வழிபாடு என்பது சைவத்தில் இருந்தாலும் ஒரு காலத்துல அசைவ வழிபாடு இருந்ததாக தமிழ் இலக்கிய சான்றுகள் தெரிவிக்கிறது. தினைமாவும் ஆட்டு ரத்தமும் படையலிட்டு வழிபட்டன. இதை பற்றிய குறிப்புகளை திருமுருகாற்றுப்படை நமக்கு விளக்கிறது. தமிழ் இலக்கியத்தை தாண்டியும் முருகனை பற்றிய குறிப்புகள் இலக்கியங்கள் பிற மொழிகளிலும் நிறைய உள்ளது. அவ்வாறு கந்தபுராணம் வடமொழி இலக்கியத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது. அதுல முருகப்பெருமான் சிவனுக்கும் பார்வதிக்கும் மகனாக தமிழகத்துக்கு அறிமுகம் ஆகிறார். அவ்வாறு வந்த கதைகள்ல சில பகுதிகளை நாம் காண்போம். முருகப்பெருமான் பிறப்பு. அன்னை பார்வதி தேவியின் ஒரு அவதாரத்துல மலைகளின் அரசனான இமவான் மன்னனின் மகளாக பிறந்தார். அவர் மீண்டும் சிவனை அடைவதற்கு கடும் தவம் புரிந்தார். அவருடைய தவத்தினால சிவன் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆகவே பார்வதியை மணந்து அவருடன் அழைத்து சென்றார். அவர்கள் இருவரும் கந்தமதான பார்வதத்துல தங்கினர். அங்கு சில நாட்கள் தங்களுடைய மனவாழ்வினை கழித்தார்கள். அதன் பின்பு சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தை மேற்கொண்டார். முக்கியமாக அப்போது பார்வதி அவருக்கு சேவை செய்வதையே தனது பக்தியாக நினைத்து அவருக்கு அனைத்து சேவைகளையும் செய்தார். அந்த நேரத்தில் அசுரகுல அரசனான சூரபத்மன் மற்ற அனைத்து தேவர்களையும் சிறைப்பிடித்து கைது செய்தார். வானுலகம் வெறிச்சோடி இருந்தது. மூன்று உலகங்களிலும் பேய்களின் ஆட்சி, அசுரர்களின் ஆட்சி நடந்தது. அசுரர்களை அழிக்க பிறந்தவன்.
அரக்கர்கள் சிறையில் தள்ளப்பட்ட தேவர்களை கொடுமை செய்தனர். அந்த துயரங்களுக்கு உள்ளான சமயத்துல பார்வதியின் முந்தைய அவதாரமான சக்தியின் தந்த தச்சன் யாகம் நடத்தினார். அதற்கு பார்வதியை அழைத்தார். ஆனால் சிவபெருமானை அழைக்கவில்லை. இறுதியாக தேவர்கள் நொந்து போய் பிரம்மன் மற்றும் திருமாலிடம் தோன்றி தங்கள் பிரச்சனைகளை கூறி நீங்கள் தலையிட்டு ஏதாவது செய்ய வேண்டும் என்று வேண்டினர். அசுரர்களுக்கு கிடைத்த அற்புத வரத்தின் காரணமாக அவர்களை சிவபெருமானின் சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது என்று அவர்களிடம் பரிந்துரைத்தார்கள். அதனால சிவபெருமானும் பார்வதி அம்மையும் ஒரு குழந்தையை பெற வேண்டும். ஆம், சிவபெருமான் தியானத்தில் இருப்பதால பார்வதியின் மீது ஈர்ப்பு ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்தது. அவர்கள் ஒரு விசித்திரமான யோசனையை நடைமுறைப்படுத்த ஆயத்தமானார்கள். காதலின் கடவுளான மன்மதன் அணுகி சிவபெருமானின் கவனத்தை அவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் பார்வதியின் மீது காம பறவையாக விழ வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மன்மதனோ அவர்களின் கோரிக்கையை ஏற்று கந்தமனா பர்வதத்துக்கு சென்றார். அங்கு அவர் தனது வில்லிலிருந்து காதலை தூண்டும் அம்புகளை சிவபெருமானை நோக்கி எய்தினார். அவர் தனது தவத்திற்கு ஏற்பட்ட தொந்தரவாக கருதி கோபமடைந்த சிவன் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்தார். அதனால வெளியே வந்த தீப்பிழம்புகள் மன்மதனை சாம்பலாக பொசுக்கியது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அனைத்து தேவர்களும் சிவபெருமானை அமைதிப்படுத்த வழிபாடு செய்து தங்களுக்கு நேர்ந்த இன்னல்களை தெரிவித்து எங்களுக்கு உதவி செய்வதற்கு தான் மன்மதன் இவ்வாறு செய்ததாக மன்னிப்பு கோரினார். இதனால சிவபெருமான் மனமிறங்கி மன்மதன் யார் கண்ணுக்கும் தெரியாம இருப்பாய் என என்ற சாபத்துடன் மன்மதனுக்கு உயிர் கொடுத்தார். மன்மதன் எரித்த அந்த 6 தீப்பொறிகள் சரவண பொய்கைக்கு அக்னி பகவானால கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அந்த 6 தீப்பொறிகளும் அழகிய 6 குழந்தைகளாக வடிவம் பெற்றது. அந்த 6 குழந்தைகளும் 6 கார்த்திகை பெண்களின் பராமரிப்பில் வளர்க்கப்பட்டது. ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் அந்த சரவண பொய்கைக்கு வந்திருந்தனர். அப்போது தாயான பார்வதி அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி தழுவி அவர்களை ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம் மற்றும் சத்யோஜதம் மற்றும் அதோமுகம் ஆகிய 6 முகங்களுடன் ஒரே உருவமாக மாறின. முருகன் மயிலும் சேவலும். அத்தகைய முருகப்பெருமான் பக்தர்களால சண்முகன், முருகன், சுப்பிரமணியன், கந்தன், கார்த்திகேயன் மற்றும் இன்னும் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். அன்னை பார்வதி முருகப்பெருமானுக்கு தனது சக்திகளை உள்ளடக்கிய வேல் ஒன்றை பரிசாக வழங்கினார். அந்த வேலை கொண்டு முருகன் சூரபத்மனுடன் போரிட சென்றார். போர்ல சூரபத்மன் இரண்டாக பிளக்கப்பட்டார். பிறகு அசுரனான சூரபத்மன் முருகனிடம், இறைவா, நான் உங்களுடனே இருக்க விரும்புகிறேன் என்று வேண்டியதால ஒரு பாகத்தை சேவலாகவும் ஒரு பாகத்தை மயிலாகவும் மாற்றினார். அதில் சேவல் முருகப்பெருமானின் கொடியிலும் மயிலானது அந்த இறைவனின் ஊர்த்தியாகவும் மாறியது. இவ்வாறு பல பெருமைகளை முருகப்பெருமான் தன்னகத்தை கொண்டுள்ளார். தமிழர்கள் நெஞ்சில் நீங்காத புகழை பெற்றுள்ளார். தன்னுடைய பக்தர்களால பல கோயில்களை பெற்று அந்த கோயில்களிலிருந்து தனது மக்களுக்கு